பின்னாடி ஜடையை பாருங்க, இவருக்குள்ள குடும்பியை பாருங்க.
சூப்பர்.
சைஸ்ல இருந்து மீடியம், சிறுசு பெருசு எல்லா சைஸுமே வரும்.
ஜெர்மன் சில்வர் இல்லையா?
ஜெர்மன் சில்வர், அதுல வந்து இந்த ஃபேஸ் மாத்திருக்கேன்.
ம்.
என் ஸ்பெஷாலிட்டியே ஆரம்பத்துல இருந்து இந்த போட்ட இதுதான் என் லிப்ஸ்டிக்.
உப்புன்னு இருக்கிறது சப்பி சீக்ஸ்.
இது மட்டும் மாற்ற மாட்டேன்.
இது
ஏன்னா இவங்க வந்து பயங்கர ட்ரெண்டு. பாலாம்பிகை குழந்தை இவ்வளவு நேரம் பிராமணால் பூணல், அதுக்குள்ள ஃபார்மாலிட்டி கரெக்டாக இருக்கா பார்த்துங்க.
ரொம்ப அழகா இருக்காங்க. பூனல் போட்டு.
நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சிருக்கேன். கிராண்டா பண்ணோம்னா திருப்பதியாவே கொண்டு வந்து வச்சிருவேன்.
ஓ, இதுவே சாதாரண அலங்காரமா?
இந்தாங்க. ஆமா, இதை பாருங்க, ஜடையை பாருங்க.
ஓகே. இங்க பாருங்கப்பா, ஜட செமையா இருக்காங்க.
கார்த்திகை பெண்களோட இவங்களை வந்து கொலுவில் வச்சுக்கலாம்.
ம் ம்
இவர்தான் என் கண்ணன். இந்த கண்ணன் கொடுத்தா கண்ணன் வந்துடுவார். என்னைய மாதிரி உள்ளவங்க கொஞ்சம் குண்டா இருக்கும்.
ம்.
இந்த பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க, ஐயர் டாம்பிகமா இருப்பார்.
நெக்ஸ்ட் வரக்கூடிய ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது வரலட்சுமி பூஜை. ஸோ அதுக்கு எங்கடா திங்ஸ் வாங்கலாம், அம்பாளோட முகத்துலேருந்து மற்ற எல்லா அசசரிஸ்லேருந்து எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத தேடிட்டு இருப்பீங்க. பெஸ்ட்டான ஒரு ஷாப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அண்ணா கிட்ட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கும்.
Okay, super. ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து நம்மளோட முருகன் ஸ்டோர்லேருந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். பொருட்கள் எல்லாமே பர்சனலாக சொல்கிறேன், அவ்வளோ குவாலிட்டியாக தரமாக இருக்கும். அண்ணாவோட மனசு மாதிரி. நம்மளோட ஷாப் மதுரையில் எங்கண்ணா இருக்கு?
மதுரையில் வந்து பழைய புது மண்டபம், புது மண்டபம் நந்தி சிலை, பெரிய நந்தி சிலைக்கு எதிர்த்தாப்புல புது மண்டபம், அதுக்கு பக்கத்துல சீமா நோட் புக்கு, அது பக்கத்துல குன்னத்தூர் சத்திரம்னு புதிய குன்னத்தூர் சத்திரம் சொல்லி குன்னத்தூர் காம்ப்ளெக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அந்த காம்ப்ளெக்ஸ்ல ஏறின உடனே முதல் கடை நம்ம கடை 156 முருகன் ஸ்டோர்ஸ்னு பேரு, கடை பேரு 156 Murugan Stores.
ஓகே.
ஓகேங்களா?
நம்மளோட முருகன் ஸ்டோர்ல என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
மக்களுக்கு பிடிச்ச அனைத்து ஐட்டம் இருக்கு. அதாவது என்கிட்ட வாங்கினா நல்லா இருக்கும். அதுதான் முதல்ல வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உங்க ஆசீர்வாதத்தோட எங்க கடை இன்னும் மென்மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. எந்த குறைவும் இல்லை. வாங்குற எங்களுக்கு நாங்கள் கொடுக்குற எங்களுக்கும் எந்த குறைவும் இல்லை. வாங்குற உங்களுக்கும் நாங்கள் நல்லா இருக்கோம். எங்கிட்ட கண்ணன் வாங்கி எங்களுக்கு சந்ததி வந்துருச்சு. எங்ககிட்ட மரப்பாச்சி வாங்கி எங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. இந்த சுப நிகழ்ச்சி மட்டும்தான் எங்கள் காதில் விழுகுது. அதனால குறைவில்லாமல் நாங்கள் தர்றோம். பொருட்கள் அருமையாக தர்றோம், குவாலிட்டியாக தர்றேன். அந்த பேர் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. எங்க கையில வாங்கினா ராசியா இருக்குன்ற முதல் வார்த்தை எனக்கு கிடைக்குது. அதனால என் உடம்பு இன்னும் ஒரு துளி கூட குறையலை, நல்ல சேமமாவே இருக்கும். வாங்குற எல்லா பேரும் சேமமா இருக்காங்க. அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளாலும் பெருமாளுடைய அருளாலும் எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை எங்களுக்கும் கைகால் சுகத்தை கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்குற கொடுப்பனையை எனக்கு மீனாட்சி உத்தரவு கொடுக்கணும்.
பொருளெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த வருஷம் என்ன வந்து புதுசா வந்திருக்குன்னு முதற்கொண்டு பார்க்கணும்.
பார்த்துடலாம். நான் எப்பவும் போலயே முதல்ல என் கண்ணன்ல இருந்தே ஆரம்பிச்சிடுறேன். இவர்தான் என் கண்ணன். இந்த கண்ணன் கொடுத்தா கண்ணன் வந்துடுவார். மீனாட்சியும் பெருமாளும் அந்த கொடுப்பனை எனக்கு கொடுத்துருக்கான். ஏன்னா நிறைய பேருக்கு உத்தரவு. நான் ஜோசியரோ சாமியாரோ கிடையாது, அங்கேயே உத்தரவு கொடுக்குறா. நான் இப்படி கையை காமிக்கிறது மீனாட்சி இந்த பக்கம் இருக்கா. என்ன அதனால என் கண்ணன், இந்த கண்ணன்ல இருந்து தான் எல்லா வீடியோவும் போடுறேன். இவர் பயங்கர ஃபேமஸ்.
தவளும் கண்ணன்.
தவளும் கண்ணன். இந்த கண்ணனுக்கு பார்த்து 1000 பேர் வந்து அத்தனை ரிசல்ட் சொல்லும் போது எங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பனை. இதை நான் 10 ரூபா லாபம் பார்க்கறத விட வந்து சொல்றாங்க பாருங்க, எங்களுக்கு குழந்தை வந்துருச்சு, பேரை வந்துருச்சு, பேத்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு ஒரு மன சந்தோஷம். அந்த பூரிப்போட வந்து சொல்றாங்க. ஆமா, வெண்ணையை அவரே கவி சாப்பிட்றாரு இந்த கண்ணன்.
வெண்ணைய அவரே கவி சாப்பிட்றாரு இந்த கண்ணன். ஓகே. ஆ.
இவர் வந்து வெண்ணையை கடைஞ்சி சாப்பிட்றாரு.
ம். கடைஞ்சி சாப்பிட்றாரு.
ஆமா, அவருக்கு ஆள் இல்லை, அதனால பக்கத்துல அவரே வந்து கடைஞ்சி சாப்பிட்றாரு.
ஓகே.
இவர் வந்து ஆளிலை கண்ணன்.
ஆ.
கண்ணா, இவர் ஆளிலை கண்ணன்.
ஓகே.
காலை தூக்கி காளிங்க நர்த்தனம் மாதிரி காலை தூக்கி வச்சிருக்காரு.
ம்.
இவர் மறையில உள்ள கண்ணன்.
ம்.
இந்த கண்ணன் வந்து நிறைய இப்போ ஃபேமஸ் ஆகுது. இதுலேயே முருகனும் பண்ணிடுவேன்.
முருகனும்.
ஆமா, முருகனும் பண்ணிடுவேன். 6 படை வீடு, 6 கார்த்திகை பெண்களோட முருகன் இந்த இருக்கார், குட்டி முருகன்.
ம். குட்டி முருகர் அழகா இருக்கார்ல?
இவர் ஒண்ணு. அதாவது என்ன கண்ணனை மட்டும்தான் செய்வீங்களான்னு கேட்கும்போது முருகனையும் நான் செய்வேன்ட்டு அவரும் குழந்தை தானே. என்ன என் முருகன் கொடுத்தாலும் முருகன் வந்துடுவார்.
சூப்பர்.
அது ஒவ்வொரு கொடுப்பனையும் எனக்கு மீனாட்சி கொடுத்துருக்கான்.
ஓகே.
இவங்க கண்ணன் ராதை ஜோடி, ராதாகிருஷ்ணன் பாருங்க.
ம். குட்டியா. ம்.
இவங்களுக்கு ஜடை, குட்டியா ஜடை.
ஓ, ராதை கிருஷ்ணன்.
இவங்க நிக்கிற மாதிரி இவங்களுக்கும் ஜடை.
ஆ.
அதாவது லேடிஸ்ட வந்து இந்த ஜடையை காமிச்சா அவங்களுக்கு ஒரு பெருமை.
பெருமை.
சரியா? இந்த கண்ணனை பாருங்க, எல்லாமே பொம்மையெல்லாம் வந்து என்னை மாதிரி தான் இருக்கும்.
செம்மையா இருக்காரு.
என்ன கொஞ்சம் கூட வத்தாம இருக்கும், நல்லா இருக்கும் கண்ணன். இவர் வந்து எங்க செட்டியார், நாங்க வந்து மஞ்சப்புத்தூர் செட்டியார். எங்க செட்டியார்ல கல்யாண பொண்ணுக்கு இந்த பொம்மையில சீர் வைப்பாங்க. அதாவது எல்லா கேஸ்ட்லையும் வந்து பாத்திரம் பண்டம் அதெல்லாம் வைப்பாங்க. எங்க இதுல இந்த கண்ணனை ஃபேமஸாக வைப்பாங்க. அவங்க வைக்கிறத பார்த்து பிராமணால் வைக்கிறாங்க, எல்லா பேருமே வைக்கிறாங்க. எல்லா காஸ்ட்டுமே என் கண்ணனை பார்த்து அவங்க அவங்க குழந்தைகளா வேணும்னு சொல்லிட்டு இந்த கண்ணனை வைக்கிறாங்க. ரொம்ப ஃபேமஸான கண்ணன். அவங்களுக்கு ஜடையை பாருங்க, அவங்களுக்கு பின்னாடி ஹேரை பாருங்க. என்ன அதாவது முன்னழகும் பின்னழகும் பார்க்கறது தான் இறைவனை வந்து ஒரு விசேஷம். சுவாமி வந்து மீனாட்சி வீதி உலா போறப்ப நம்ம சாமியை பார்த்துட்டு உடனே நகல மாட்டாங்க. அப்படி பின்னாடி பார்ப்பாங்க, சுவாமிக்கு வந்து எப்படி பூத்து வச்சிருக்கு, எப்படி பின்னாடி இருக்கா அப்படின்ற ஒரு ரசிப்புத்தன்மை நமக்கு இருக்கணும். நம்ம இறைவனுக்கு வந்து வெறும் 10 ரூபாய்க்கு சந்தனம் வாங்கி வச்சாலும் நம்ம பார்த்து பூரிச்சு போகணும்.
கண்டிப்பா.
ஓகே, அப்படி இருக்கணும். கிருஷ்ணர் இதுல முருகன் பண்ணுவேன்னு சொன்னேன்ல, அவர்ல முருகன், தவழ தாமரை முருகன்.
முருகர்.
இந்த முருகன் வந்து கார்த்திகை பெண்களோட இவங்களை வந்து கொலுல வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஒவ்வொரு பொம்மைகள் வாங்கும்போது ஒவ்வொரு விளக்கம் சொல்லுவேன், அழகா இருக்கும்.
ம். ம்.
அதாவது சும்மா வித்தோம்ன்ற பேர் கிடையாது, சென்டிமேட்டா சொல்லுவேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த காரிய பலிதமாகுது.
அண்ட் இவருமே முருகர் தான்.
இவர் ஒரு முருகன். இவர் முக்கான் முருகன் வந்து அமர்ந்த கோலம்
ம்.
பாருங்க. இவருக்கு முடி.
ஜடை
என்னடா பொம்மை உம்முன்னு இருக்கே நினைக்காதீங்க. ஐயே, என் ஸ்பெஷாலிட்டியே ஆரம்பத்துல இருந்து இந்த போட்ட இதுதான் என் லிப்ஸ்டிக்.
உப்புன்னு இருக்கிறது. சப்பி சீக்ஸ் இது.
இது மட்டும் மாற்ற மாட்டேன். ஏன்னா நல்லா இருக்கும். வந்தவங்க தூக்கி என் பேரனாவோ பேத்தியாவோ நினைச்சு கொஞ்ச நாப்புல இருக்கும்.
அண்ட் இங்க பாருங்க, ஸோ மாமா மாமி
இந்த பாருங்க, மாமா மாமி, ஐயர் மாமா மாமி. இவங்க விளையாடலுக்கு அவங்கவுங்க பிராமணர் வீட்டில் விளையாடலுக்கு வந்து வச்சுக்கலாம். அவங்களுக்கு வச்சுக்கிடுவாங்க, கொலுக்கு வச்சுக்கிடுவாங்க. குட்டி மாமிக்கு ஜடையை பாருங்க. ஓகே, மடிசார் வந்து ஐயர் மடிசார், ஐயங்கார் மடிசார். மடிசாரும் மாற்றி கட்டியிருப்பேன். அவாவாளுக்கு உள்ள மடிசாரை கரெக்டாக போட்டுருப்பேன்.
ஐயங்கார்.
இது குட்டி ஐயங்கார்.
ம்.
ஐயர் மட்டும் போட்டோம்ல, ஐயங்காரும் போட்டுக்கலாம். திருநாமம் போட்டு அவருக்கு ஒரு குடும்பி, அவங்களுக்கு ஒரு ஜடை.
ஓகே. ஆ.
என்ன இது பாலும் பழமும் கட்ட சேலை.
ஓ
அதாவது மாமிக்கு எப்படி கட்டணுமோ அவங்கவுங்க அது வந்து முதல்ல காமிச்சது அவங்க முகூர்த்த புடவை. இது வந்து பாலும் பழமும் கட்ட சேலை. இது உங்களுக்கு திருமங்கல்யம், குட்டி திருமங்கல்யம்.
ஓ, அதெல்லாம் வேறயா?
ஆமாம், இந்த திருமங்கல்யம்லாம் போட்டிருப்பேன்.
ஆமா, லாஸ்ட் டைம் நான் இதெல்லாம் பார்க்கலையே.
ஆமாம், பூணூல் எல்லாமே போட்டிருப்பேன்.
சூப்பர்.
ரொம்ப ஒரு ஒன்று ஒன்று மைன்யூட்டாக பார்த்து பண்ணுவேன்.
ம். அண்ட் இவங்க வந்து ஐயர் மாமா மாமி தானே?
ஐயர் மாமா மாமியில மாதிரி உள்ளவங்க கொஞ்சம் குண்டா இருக்கும்.
ம்.
இந்த பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க, ஐயர் டாம்பிகமா இருப்பார். மாமியை பாருங்க, அவங்களுக்கு உள்ள ஜடை. ஓகே, ஆமா, அவருக்கு ஒரு குடும்பி,
ஜடை ஜடை தான் நான் ஹைலைட்டே. ஜடை தான் ஹைலைட்டே.
அது ஒண்ணு.
இவங்க வந்து ஐயங்கார் தானே?
இது ஐயங்கார், இது ஐயங்கார் மாமா மாமி.
ஐயங்கார். ஆ.
இவங்களுக்கு சைடு கொண்ட, அதாவது ஐயங்கார் வீட்டில் வந்து கல்யாணத்துல வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அழகே வந்து அந்த சைடு கொண்ட ஆண்டாள் மாதிரி இருப்பா.
ம்.
முகம் அவ்வளோ லட்சணமா இருக்கும் ஒவ்வொரு பொம்மநாட்டியலும். அவங்களுக்கு உள்ள கொண்டைகள் எல்லாமே நான் கொடுக்குறேன். இந்த பின்னாடி ஜடையை பாருங்க, இவருக்குள்ள குடும்பியை பாருங்க, எல்லாம் ஃபேமஸாக வச்சிருப்பேன்.
சூப்பர்.
இவங்க மரப்பாச்சி, மரப்பாச்சி பொம்மை. இந்த மரப்பாச்சி பொம்மை என்கிட்ட வாங்கிட்டு போறவங்களுக்கு சர்வ முகூர்த்தம், கல்யாணம் நிச்சயம் அப்படின்னு நான் சொல்லலை, மீனாட்சி சொல்றான். சரியா? இந்தாங்க அவங்களுக்கு உள்ள ஜடை. இதுல அலங்காரம் இல்லாத மரப்பாச்சியும் வச்சிருக்கேன், பிளைன் மரப்பாச்சியும் வச்சிருக்கேன், இது கிராண்டா உள்ள மரப்பாச்சியும் வச்சிருக்கேன். அதுல திருப்பதி பத்மாவதியும் பண்ணியிருக்கேன், அதையும் காமிக்கிறேன்.
வச்சிருக்கீங்க. ஓகே. இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி கிராண்டா வேணும், சிம்பிளா வேணும், கஸ்டமைசேஷனா இப்படி செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா செஞ்சு
என்ன பண்ணணும்னாலும் சரி அவங்க அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல பண்ணி கொடுத்துருவேன்.
பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா, இந்தாங்க, இவங்க வந்து பெருமாள் தாயார்.
ஓகே. ம். அப்பா செம்மையா இருக்காரு,
நீங்க திருப்பதிக்கே போக தேவையில்லை. என்ன ஒரு லட்டை மட்டும் பிடிச்சு வச்சுக்கோங்க.
அவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க.
ஆமா, இந்த இருங்க, தாயாரை நான் இந்த பக்கம் வச்சுக்கிறேன். எப்பவுமே தாயார் வந்து வலது பக்கம் தான் இருக்கணும். ஏன்னா அவங்க அவங்க பொம்பளையால வந்து வலது பக்கம் தான் கூட்டிட்டு போகணும், அது ஒரு விசேஷம். இந்தாங்க, தாயார் வந்து பெருமாள் தாயார் ரொம்ப பிரமாதமா வச்சிருப்பேன்.
ம்.
அதுக்கு சங்கு சக்கரம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இது சாதாரண அலங்காரம். இதுல கிராண்டா பண்ணோம்னா திருப்பதியாவே கொண்டு வந்து வச்சிருவேன்.
ஓ, இதுவே சாதாரண அலங்காரமா?
இந்தாங்க. ஆமா, இதை பாருங்க, ஜடையை பாருங்க, ஜடையை பாருங்க.
ஓகே. இங்க பாருங்கப்பா, ஜட செமையா இருக்காங்க. சூப்பர்.
ஒண்ணு ஒன்றும் நான் ரசிப்பேன், உங்களை ரசிக்க விடுவேன். எனக்கு பிடிக்கணும் ஃபர்ஸ்ட். முருகன், இவர் ஒரு முருகன். அதாவது அந்த நிக்கிற பொம்மையிலேயே முருகன் கேட்குறாங்க இப்ப நிறைய முருகன். சில பேருக்கு கண்ணனையும் பிடிக்குது, முருகனையும் பிடிக்குது. ஏன் முருகன் நயனம் பிராமணால் பூணல், அதுக்குள்ள ஃபார்மாலிட்டி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க.
பூனல்
நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சிருக்கேன். குற்றம் இருக்காது, குறை இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஓகே, பாருங்க ஐயர் பாருங்க.
ரொம்ப அழகா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரி வந்து கான்செப்ட்ல நீங்க வேற எதுனாலுமே பண்ணி கொடுப்பீங்களா?
இது பூணல் போடுறது. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க.
சொல்லலாம்.
நம்ம கல்யாணம், ரிசப்ஷன், காது குத்து, வளகாப்பு எல்லாமே பண்ணுவோம்.
ம். வளகாப்பு, ஆ, இது மாதிரி எதுனாலுமே பண்ணி கொடுப்பீங்க.
பூப்பந்தல் என்ன வேணாலும் நீங்க உத்தரவு கொடுக்கலாம்.
இது வந்து சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்குல்ல, சின்னதா வேணும்.
சின்னதாக வேணாலும் சின்னதாக பண்ணிக்கலாம்.
ஓகே.
என்ன, ஆனால் இந்த மாதிரி வச்சா தான் கொஞ்சம் டாம்பிகம் தெரியும்.
ஆ.
இப்போ நான் ஒரு இதுக்கு 80 சஷ்டியப்த பூர்த்திக்கு இது சதாபிஷேகத்துக்கு போறப்ப இந்த பொம்மையில அவங்க பெரியவங்களை உட்கார வச்சு 2 பொம்மை ஆசீர்வாதம் வாங்குறாப்புல அப்படி தூக்கிட்டு தான் போனேன். மகாலே எந்திரிச்சு நின்றுச்சு.
ம் இருக்கு.
அந்த கொடுப்பனை எங்களுக்கு. ஒவ்வொரு லட்சுமி பேரையும் எழுதியிருப்பேன்.
ம்
வைஷ்ணவி, சாமுண்டி,
ம்
இந்திராணி, இப்படி எல்லா பொம்மைகளும் 8 பேருமே இப்படி இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம்
சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். வாராகி அவங்க, வாராகி அவங்க
ஓகே, சூப்பர். அந்தந்த சுவாமியோட பேர் வந்து கீழே வந்து எழுதியிருக்காங்க.
பேரு கீழே எழுதியிருக்கோம், அது வாராகி.
வாராகி.
ஆமாம், அதாவது இதில் வந்து சப்தகன்னி, அஷ்டலட்சுமி, நவகன்னிகை அந்தந்த கேரக்டருக்கு வந்து அதுக்கு தகுந்தாப்புல நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே, ம்
ஆமாம், அவங்க வந்து பயங்கர ட்ரெண்டு பாலாம்பிகை குழந்தை இவ்வளவு அப்படி என்கிட்ட வர்ற வாங்குறவங்களே எங்கள் பாப்பாவுக்கு ஒரு துணி கொடுங்க, பாப்பாவுக்கு ஒரு ஜடை கொடுங்க, பாப்பாவுக்கு ஒரு ஜிமிக்கி கொடுங்க அப்படி தான் கேட்பாங்க.
பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப அழகா இருக்காங்க.
இவங்க வந்து பாலாம்பிகை. சரியா? இந்த பொம்மையிலேயே பாலாம்பிகை ட்ரை பண்ணேன், அதுவும் அமைஞ்சு போச்சு. அதாவது நான் யதார்த்தமா நான் வந்து ஐடியா எதுவும் பண்றேனோ இல்லையோ, கஸ்டமர் உங்களால முடியும் அப்படின்னு நீங்க சொல்லி என்னை செய்ய சொல்றாங்க பாருங்களேன், அந்த கொடுப்பனை எனக்கு மீனாட்சி கொடுத்துருக்கா. விநாயகர் முதல் முகம். சரியா?
ம் ஓகே, விநாயகர்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்றோம்.
சந்தோஷம்.
அதாவது இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே முகங்கள் பார்க்க போறோம்.
இப்ப முகங்கள் பார்க்குறோம்.
ஓகே
என்கிட்ட என்னென்ன முகங்கள் எப்படி வச்சிருக்கேன்றதை பாருங்க.
ஓகே.
இந்தாங்க, இது சின்னம்பாள்.
ஆ
இவங்க வரலட்சுமிக்கு, கொலுக்கு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம்.
ம் வச்சுக்கலாம்.
குட்டி குட்டி அம்பாள், அதாவது கலசத்தில் வைக்கிறதுக்கு எதுக்கு வேணாலும் வச்சுருக்கலாம்.
ம்
அலங்காரம் வந்து நான் மிகையாக காமிப்பேன்.
ம்
நான் வந்து 10 ரூபா கூட வாங்கினாலும் பாருங்க, தோடு மட்டுமே எவ்வளோ பெரிய தோடு ஒட்டியிருக்கேன் பாருங்க. தோடு, அந்த நகைகள், அதாவது பார்த்தா கையெடுத்து கும்பிடணும். சும்மா ஓ முகமா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓகே, சும்மா சாதாரண செயின் சொன்னா ஒட்ட மாட்டேன். குவாலிட்டி முகம் வந்து இதானாலும் இந்த கல் வந்து ஒன்றுமே ஆகாது. அதனால தான் நல்ல சிரமமே சும்மா இந்த கல் வச்சா நல்லா இருக்கும், அப்படி கல் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் பண்ணுவேன். அர்த்தநாரீஸ்வரர் இவங்க.
அர்த்தநாரீஸ்வரர்.
ஆமாம், இப்போ புதுசாக போட்டிருக்கேன், போன வருஷம் போட்டேன்.
ம் கருமாரியம்மன்.
கருமாரியம்மன், மாரியம்மன்.
ம்
இதில் வந்து சிகப்பு, பச்சை, மஞ்சள், கருப்பு எல்லா கலருமே வரும்.
ம் ம்
ஓகே, இது வந்து இப்போ புதுசாக போட்டிருக்கேன், ஃபைபர் பேஸ். அது பூரா பேப்பர் மேக்ஸ், இது ஃபைபர் பேஸ். இது புதுசாக போட்டிருக்கேன். இதில் எல்லா கலரும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தகுந்தாப்ப கீழே போட்டாலும் உடையாது, கொள்ளாது, நல்லா இருக்கும். என்ன நிறைய லைக் பண்ணுறாங்க. அதே மாதிரி முக லட்சணம் பாருங்க, முகம் பேசும் உங்ககிட்ட.
முகம் அழகா இருக்கு பாருங்க.
எல்லாமே வந்து செய்கிற நேரம் எப்போ தெரியுமா?
ம் 4:30 மணி.
4:30 மணி, ஏர்லி மார்னிங் 4:30.
ம்
இந்த வாசகத்தை சொல்லியே வருவாங்க. எங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஏர்லி மார்னிங் 4:30. என் பொம்மைகள் எல்லாத்துக்குமே உயிரோட்டம் இருக்கும். சரிங்களா? இந்தாங்க, அந்த பெரிய பொம்மையிலே பச்சை. இதுல வந்து எல்லா சைஸும், அந்த முதல்ல காமிச்ச சைஸ்ல இருந்து மீடியம், சிறுசு, பெருசு எல்லா சைஸுமே வரும். ஸ்ரீதேவி, பூதேவி, ஆண்டாள், பாமா ருக்மணி, வள்ளி தெய்வயானை, இப்படி எப்படி வேணாலும் கேரக்டர் வச்சுக்கலாம்.
ஆ
ரெண்டு கொண்டே எப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஐயனார் பூர்ண புஷ்கலா, எல்லா கேரக்டருக்குமே இந்த பொம்மை முகங்கள் சரியா வரும். இதுவும் ஃபைஃபர் தான், சூப்பராக வச்சிருப்பேன். அழகான வரலட்சுமி மஞ்சள் முகம். இதுக்கு வந்து கேரக்டர் வந்து பாருங்க, அலங்காரம் எப்படி கொடுத்துருக்கேன் பாருங்க.
ம்
சாதாரண அலங்காரம் வச்சிருப்பாங்க. என்ன, இதுதான் சாதாரண அலங்காரம். இது எல்லா கடையிலும் இருக்கும்.
சிம்பிளாக இருக்கும். ஓகே.
என்ன, இது நார்மலான வேலை தான்.
ம்
ஆனால் கொஞ்சம் காசு கொஞ்சம் கூட வாங்கினாலும் மிகைப்படுத்தி காமிப்பேன், அருமையாக இருக்கும்.
ஓகே.
இது ஒரு முகம் ஜெர்மன் சில்வர்.
இது வந்து சில்வர் இல்லையா? ம்.
அதில் வந்து இந்த ஃபேஸ் மாற்றிருக்கேன். இந்த ஃபேஸ் மாற்றுறதுக்குள்ள காசு அதுக்கு தகுந்தாப்புல வரும். அப்போ உங்கள்கிட்ட நான் கேட்டு வாங்கத்தான் வேணும். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டோன் ஒட்டியிருக்கேன்.
ஓகே,
என்ன நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்காங்க. இது இந்த அலங்காரம் என்னென்ன?
அதாவது எல்லாமே வரலட்சுமி தான், ஆனால் வைரலட்சுமியாக நான் காமிப்பேன்.
இது
ஒன்று ஒன்றுமே I will very interest, ரசித்து ரசித்து செய்வேன் ஒன்று ஒன்றும். இந்தாங்க, அலங்காரம் இல்லாமல் வேணும்னாலும் அலங்காரம் இல்லாமலும் வாங்கிக்கலாம். Okay, German silver ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
German silver
குவாலிட்டி வெள்ளி மாதிரியே இருக்கும். வெள்ளி கருக்கும், இது கருக்காது.
கருக்காது.
ஆமாம், இது வந்து எப்பவும் உள்ள முகம்.
ம்.
இந்த முகத்தில் வந்து என்ன கலர் வேணாலும் சரி, நீங்கள் சப்தகன்னிகளுக்கு எதுக்கு வேணாலும் சரி வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கிக்கலாம்.
ஓகே,
வந்து கருப்பசாமி, முனீஸ்வரர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். கருப்பணசாமி திருநாமம், பெருமாள்கிட்ட உள்ளவர் திருநாமம் போட்டிருப்பாரு, சிவன்கிட்ட உள்ளவர் பட்டை போட்டிருப்பாரு.
பட்டை போட்டிருப்பாரு.
நீங்கள் எப்படி கேட்டீங்கன்னாலும் தரலாம். இதுலேயே அலங்காரம் பண்ணியும் தருவேன். சரிங்க. இதை வந்து கருப்பசாமி முகங்கள் முளப்பாரிக்கு, தேவர் முகம், முளப்பாரிக்கு என்னென்ன முகம் வேணும்னாலும் சரி என்கிட்ட உத்தரவு கொடுக்கலாம். அதே மாதிரி முகம் வந்து குவாலிட்டி, அந்த சாதாரண முகம் தண்ணியில் பட்ட உடனே இதாகாது, நல்லா இருக்கும். 5 ரூபா கூட தான் வாங்குவேன், ஆனால் சூப்பராக இருக்கும்.
அண்ட் வந்து வராகி.
The great Varahi, அதாவது ஆஷாட நவராத்திரிக்கு அத்தனை பேருக்கு எனக்கு கொடுக்குற கொடுப்பனை கிடைச்சிருக்கு. சர்வ கோயில்களுக்கும் கொடுத்துருக்கேன். எல்லா வீடுகளுக்கும் நான் போன 2 வருஷ வீடியோவுக்கு முன்னாடி ஆஷாட நவராத்திரியை பற்றி சொன்னேன். அத்தனை பேருக்கு இந்த வருஷம் ஆந்திராவில் நிறைய பரவி இருக்கு, நிறைய கொடுத்துருக்கேன். ஆந்திரால முகம் வாராகி, சியாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். இதை வந்து ஒரு 12 முறை சொல்லுங்க, நம்ம மனசுல உள்ள எல்லா குறைகளுமே தீரும். நீங்க யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணல, ஆனா நமக்கு யாராவது கெடுதல் பண்ணணும்னு நினைச்சா இந்த 12 தடவை இதை சொல்லுங்க. என்ன காத்தால எந்திரிச்சு சொல்லுங்க, மீனாட்சி வந்து உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருவா. ஆஞ்சநேயர், இந்த முகத்துல நிறைவு ஆஞ்சநேயர். ஓகே, ஆஞ்சநேயர் வேணாலும் சொல்லுவேன், பிரித்திங்கரா பண்ணுவேன். என்ன நீங்க உத்தரவு கொடுக்குறீங்களோ என்னால் முடிஞ்சதை பண்ணி கொடுப்பேன், நல்லா பண்ணி தருவேன். ஒவ்வொரு கேரக்டருமே இது ஆஞ்சநேயரானா ஆஞ்சநேயர் மாதிரி தான் இருக்கும், வேற மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ புதுசாக போட்டிருக்கேன் வளையல் மாலை.
லாஸ்ட் டைம் வந்து பண்டில் மாதிரி வச்சிருந்தோம்.
லாஸ்ட் டைம் தனித்தனியாக வச்சிருந்தேன், இப்போ வளையல் மாலையாகவே போட்டேன். இது வந்து இந்த கலசத்தில் வைக்கிறாப்புல போட்டிருக்கேன். ஓகே, எங்கள் பாரம்பரிய வியாபாரம் நாங்கள் வந்து ஒரு 65-70 வருஷம் ஆகுது. இப்போ 65 வருஷம் நான் ஆரம்ப வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ 70 வருஷம் ஆகுது. அப்பாவுக்கு 84 வயசு. என்ன பரிபூர்ணமாக அவருடைய ஆசீர்வாதத்தோட நான் இந்த கலையை நடத்துகிறேன். தாத்தா அப்பா இப்போ நாங்கள் நடத்துகிறோம். ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு சென்டிமீட்டர் எங்கிட்ட வாங்கினா நாங்கள் நல்லா இருக்கோம். இந்த பாருங்க, சுவாமிகளுக்கு வேண்டிய வஸ்திரங்கள், ஐயர் வஸ்திரங்கள், 9 கஞ்சி வேஷ்டி, 10க்கு 6 வேஷ்டி, சுவாமி புடவைகள், இது பூரா சுவாமி பாவாடைகள், சுவாமிக்கு உள்ள பாவாடைகள், வேஷ்டிகள், துண்டுகள், எல்லா துண்டுகளுமே இருக்கும். அதே மாதிரி சுவாமிகளுக்கு அலங்காரத்துக்கு மார்பு பட்டிகள், இது பூரா மார்பு பட்டிகள், இது அம்பாளுக்குள்ள புடவைகள், இது பாருங்க, இது வளகாப்புக்கு உள்ள ஜடை, குட்டி குட்டி வளகாப்புக்கு ஜடையில வைக்கிறதுக்கு உள்ள குட்டி குட்டி பொம்மைகள்.
பொம்மைகள்.
ஆமாம், இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக நான் தான் ட்ரெண்ட் பண்ணேன். இது நிறைய இப்போ மூவிங் ஆகுது.
ம்.
இந்த கண்ணன், ராதை, சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
இது சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்ல? வாங்கிக்கலாம்.
முருகன், என்ன நீங்க என்ன பண்ண சொல்றீங்களோ இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வளகாப்பாவே அந்த பொம்மையும் மாசமா இருக்கும், மாப்பிள்ளை பக்கத்துல இருப்பார்.
ஓ ஓ ஓகே.
அப்படியும் பண்ணியிருக்கேன். அதாவது எனக்கு இப்போ முடியே கிடையாது, ஏன்னா யோசிச்சு யோசிச்சு முடி பூரா விழுந்துருச்சு.
ம்.
சரியா? இது வந்து அம்பாளுக்குள்ள திருமங்கலியங்கள் பாருங்க. என்ன தாலி வேணாலும் நான் தருவேன். இது தமிழ் தாலி, பொட்டு தாலி, இது வந்து மண்டை தாலி, இது கருகமணி தாலி, என்ன இது பூரா எல்லாமே தருவேன். அதே மாதிரி மஞ்சள் முகத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் என் ஃபேவரட் அலங்காரம் இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணேன். இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி கொடுப்பேன். சாதாரண அலங்காரம் விலை கம்மியாக கேட்குறவங்களுக்கு இது, இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கும் பாருங்க. அங்கே விலை கம்மியாக கிடைக்கிறே அப்படின்பாங்க. அது இது கல் பூரிப்பு இருக்காது, இது வைரம் மாதிரி இருக்கும், கல் கருக்கவே கருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வரலட்சுமியில கொண்ட, இது கொண்ட வச்ச முகம் பாருங்க, இந்த மாதிரி கொண்ட வச்ச முகம். அது மாதிரி சுவாமிக்கு வேண்டிய கிரீடங்கள்,
கல் கிரீடம். இது சிம்பிளா இருக்கக்கூடிய கிரீடமும் இருக்குல்ல?
கல் கிரீடங்கள். இவ்வளோண்டு கிரீடத்துல இருந்து எவ்வளவு பெரிய சுவாமிக்கு வேணாலும் கிரீடங்கள் இருக்கு.
கிரீடம் இருக்கு. ஓகே.
இந்த பாருங்க, 5 பவுன் காசு மாலை, 10 பவுன் காசு மாலை.
ம்.
சரியா?
ஓகே.
அதே மாதிரி நாம இன்னொன்னு என்ன,
மறந்துட்டீங்களே. 10 பவுன் தாலி சொல்லுவீங்க. 10 பவுன் தாலி.
என் ஃபேவரட் 10 பவுன் தாலி.
ம். ம். 10 பவுன்
ஒவ்வொரு கோயில் திருக்கல்யாணத்துக்கும் இந்த திருமங்கல்யம் கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க.
சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்க வேண்டுதலுக்கும் இது போகுது, வரலட்சுமி அலங்காரத்துக்கு இது போகுது.
போகுது.
இது வந்து பொதுவான தாலி தான், எல்லா சாமியும் போட்டுக்கலாம், பெருமாளும் போட்டுக்கலாம், சிவபெருமானும் அந்த போட்டுக்கலாம், அவங்களும் போட்டுக்கலாம்.
ம். போட்டு அவங்களும்.
ஆமாம், அந்த மாதிரி உள்ளது.
ம்.
இது வந்து வைரத்தாலி, இது 10 பவுன் தாலி, இது வைரத்தாலி.
ஓ ஓகே. இது வைரத்தாலி.
ஆமாம், தங்கத்தாலி.
ஆ. ம்.
அதாவது இறைவனுக்கு சாத்திரம் வாய் நிறைய சொல்றதுனால நம்ம ஒன்றும் குறைய போறதில்லை. சரியா? இப்போ விற்கிற விலையில 10 பவுனுக்கு வந்து தாலி போடுறதுன்னா இதை பார்த்த உடனே அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும். எங்க அலங்காரம்
ஒவ்வொரு தடவையும் புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பீங்க. ஸோ இதை பாருங்க.
வர்றவங்க கேட்கறதே அதுதானே கேட்குறாங்க. அப்புறம் இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இங்க பாருங்க, அதாவது தேவலோக மங்கை, இங்கே உள்ள ஃபார்மாலிட்டி படான்னு சொன்னா நாகரீக மங்கை.
ம். ம்.
இங்க பாருங்க, இவங்களுக்கு பாருங்களேன், இந்த ஜடை முதற்கொண்டு நல்லா பிரமாதமா பண்ணியிருப்பேன். இந்த பாருங்க, இந்த ஜடையை பாருங்க.
செம்மையா இருக்காங்க.
அதாவது ஒன்று ஒன்று வந்து நம்ம இன்ட்ரெஸ்டா பண்ண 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 மக்கள்கிட்ட வரவேற்பு நல்லா கிடைக்குது. இந்த ஜடையை பாருங்க,
ஜடை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஜடை எப்படி இருக்கு?
மேல பாருங்க, செம்மையா இருக்கு.
இது நம்ம பின்னாடி வச்சு நல்லா அழகா சிண்டு கோர்த்து வச்சு பண்ணலாம், பொண்ணு மாதிரியே இருப்பா. இதை நல்லா நீங்க செய்யும் போதே ஒரு இன்ட்ரெஸ்ட் நல்லா உட்காந்து அருமையா செய்யுங்களேன். புது பொண்ணு உட்காந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் இந்த முகம் அப்படி. சரியா?
முகம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு, தத்ரூபமா இருக்கு.
முகம் வந்து இந்த முகம் வந்து பேசும் உங்ககிட்ட. இப்ப ஆடி மாசம், ஆடி மாதம் முதல் தேதி வரப்போகுது.
ம்.
மாரியம்மன், காளியம்மன், என்ன 1000 சாமி இருந்தாலும் சரி மாரியம்மனுக்குன்னு ஒரு திருவிழா இருக்கு.
ஆமா.
என்ன எனக்கு கூழெல்லாம் கரைச்சி ஊற்ற முடியாது, அதான் மாரியாத்தலை தூக்கி வச்சுட்டேன்.
ஓகே. இது வந்து செட்டா இப்படியும் உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
நல்லா சிறப்பாக இருக்கும். அப்படியே வாங்கிட்டு போயிடலாம். காசை கொடுத்தா அப்படியே தூக்கிட்டு போயிடலாம்.
அப்படியே வாங்கிக்கலாம்.
நல்லா அருமையாக எடுத்துட்டு போயிடலாம்.
ஓகே. தனித்தனியா இது எல்லாமே உங்ககிட்ட தனித்தனியாவும் இருக்குல்ல?
தனித்தனியாகவும் இருக்கு.
உதாரணத்துக்கு இந்த மாதிரி சூளம், மோகனம், திருவாச்சி.
எல்லாமே தனித்தனி கேரக்டரா இருக்கு.
ம் ம்
இது வந்து சூளம், இது திருவாச்சி. அதாவது திருவாச்சி வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்றது அந்த பெரிய திருவாச்சி, யாழி வச்ச திருவாச்சி தான் வீட்டில் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது, வச்சுக்கலாம்.
இந்த திருவாச்சி வச்சுக்கலாம். இது பேக்ரவுண்டு சூரிய பிரபை தான் இது.
ஓகே.
இந்தாங்க, இது சரஸ்வதி.
ஆ, உள்ள நுழைஞ்சதுமே பார்த்தேன், செம்மையா இருந்தாங்க.
ஆமா, சரஸ்வதி, கல்விக்கு அதிபதி சரஸ்வதி.
இது எப்படின்னா தாமரை ஸ்டாண்ட், பீடம்.
இது தாமரை. ஆமா, அவங்களுக்கு வைக்கிற பீடம்.
ஓகே.
இதுல சின்ன தாமரை இருக்கு, பெரிய தாமரை இருக்கு.
ம்.
விலையெல்லாம் நார்மலா தான் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க கூட போடுறேன், இந்த கடையில கூட இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்றாங்க. ஆனா கூட இருக்குன்னா அதுக்கு தகுந்த குவாலிட்டியை நான் கொடுக்குறேன். என் பொருளை வந்து ஒரு கோயில்ல இருந்து இப்ப நீங்க வந்து கஸ்டமர் வந்தாங்கன்னா என்ன ஒன்றும் வாங்கலையான்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது உங்ககிட்ட வாங்கினது அருமையா இருக்கே, அப்புறம் எதுக்கு அப்படிம்பாங்க. திருவிழா கடைகள்னு இருக்கு. இப்ப நான் போட்டேனாக்க திருவிழா கடைகள்னு போடுவாங்க சில பேர். அவங்க எல்லாம் போட்டாங்கனாக்கா அந்த கல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, இறைவனுக்கு தான் தெரியும். சரியா? குவாலிட்டியா கொடுக்குறேன். மீனாட்சி நிறைய பேர் அனுப்புறான். இந்தாங்க, இந்த பொம்மைகள் பாருங்க.
இது என்ன பொம்மை?
Stage decoration.
Stage டெக்கரேஷனா?
அது அதான் ராதாகிருஷ்ணன் தான்.
ஓ.
அதாவது ஆண்டாள் ரங்கமன்னார் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு உள்ள ஜடையை பாருங்க.
ம். ஓகே. அந்த பூனலோடெல்லாம் இருக்கு பாருங்க.
பூணூல் எல்லாமே ஃபார்மாலிட்டி கரெக்டாக வச்சிருப்பேன்.
ஃபார்மாலிட்டி. ஓகே.
அதே மாதிரி பரதநாட்டிய ஜடை, பரதநாட்டிய குஞ்சம்.
ஆ. குஞ்சம்.
இது பரதநாட்டியத்துக்குள்ள, இதுல ஸ்டோன் குஞ்சம் இருக்கு, இந்த குஞ்சம் இருக்கு.
ம்.
பரதநாட்டியத்துக்கு உள்ள செட்டு பூரா நான் வச்சிருக்கேன். ஹோல்சேலாவே தருவேன். எல்லா ஸ்கூலுகளுக்கும் நான் தர்றேன். எல்லா ஸ்கூலுகளுக்கும் நான் தர்றேன்.
ஓகே.
ஏன்னா quality cheap and best. Dress நீங்க எப்படி Dress சொல்றீங்களோ அதே மாதிரி நான் தச்சு கொடுக்குறேன்.
தச்சு கொடுப்பீங்க.
சரிங்களா? சின்ன ட்ரெஸ்ல இருந்து குட்டி குழந்தையில இருந்து எவ்வளவு பெரிய எண்ணெய் தண்டி பொம்பளையாள் வரைக்கும் நான் ட்ரெஸ் தச்சு கொடுப்பேன்.
சைஸ் கொடுத்தா. ம். ஓகே.
என்ன ரகம் வேணாலும் தச்சு கொடுப்பேன்.
ஓகே.
கால் சலங்கை, பரதநாட்டிய சலங்கை அருமையா தர்றேன்.
ம்.
இந்த பாருங்க,
இப்போ அவங்க உங்ககிட்ட புடவை கொடுக்குறாங்கன்னா அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தச்சு தருவீங்க.
நல்லா தரேன். ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
2 லைன் 3 லைன் எல்லா சலங்கையுமே என்கிட்ட இருக்கு.
ம். Okay.
Cheap and best and quality. அதே மாதிரி சுவாமிக்கு உள்ள திரைகள், பெரிய பெரிய திரைகள் அதெல்லாம் நான் தரேன். இந்த பாருங்க, இது ஆரத்தி பிளேட்ல வைக்கிற பொம்மைகள்.
ஓ.
இவங்க பொண்ணு மாப்பிள்ளை.
ஓகே.
இதுல குட்டி இருக்கு, பெருசு இருக்கு, எல்லாமே இருக்கு. சாய்பாபால இருந்து கண்ணன்ல இருந்து எவ்வளவு பெரிய சுவாமிக்கு தகுந்தாப்பையும் தலப்பாக்கள் எல்லாமே இருக்கு.
தலப்பாக்கள், தொப்பிகள்.
இது வந்து அம்பாள் வந்து அமிர்த கோலம். அதாவது தாமரையில உட்கார வச்சுக்கலாம், பீடத்தை உட்கார வச்சுக்கலாம், காமாட்சியை வச்சுக்கலாம், இது அபிராமியன் அப்படி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
அந்த ஃப்ளீட்ஸ் பாருங்களேன், அம்பாலோட புடவை ரொம்ப அழகு.
பாருங்க, இதுதான் எங்கள் ஃபேமஸ். இதில் குட்டி யானைகள் 2 பேர் வைக்கிறது. இதெல்லாம் என்னால் நிறைய செய்ய முடியல, ஒன்று ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இப்போ இது வந்து ஐயர் மாமி மடிசார். இது புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த அம்பாள் இது பாருங்க, ஃபேஸ் பாருங்க, இந்த புடவையை பாருங்க, மடிசார் கட்டியிருக்கேன். இது ஒரு கேரக்டர். இது புக்கிங் ஆயிடுச்சு. ஓகே, புக்கிங் ஆயிட்டாங்க.
புக்கிங் ஆயிட்டாங்க. ஓகே.
முருகன் வள்ளி தெய்வ யானை, என் Murugan stores.
Valli Deivani.
Okay, Murugan Valli Deiva Yanai.
Okay.
Okay
so அப்படியே இங்கிட்ட இருந்து பாருங்க.
பாருங்க, சிவன் மீனாட்சி.
பெருமாள், ஆமாம், பெருமாள் தாயார்,
அவங்க இல்லாம எப்படி? பெருமாள் தாயார் முகம் பாருங்களேன், பெருமாளோட முகமும் அம்பாளோட முகமும் பக்கத்துல அர்த்தநாரீஸ்வரர்.
அர்த்தநாரீஸ்வரர்.
ஓகே,
அதாவது சார் எல்லாமே வந்து உயிரோட்டம் உள்ளது. ஓகே, என்கிட்ட வாங்குற இப்போ எல்லாம் நிறைய புக்கிங் ஆகிட்டு இருக்கு. என்னால் தான் கொடுக்க முடியல.
இது என்னண்ணா?
சின்ன சின்ன கிரீடங்கள்
ஓகே, ஓ குட்டி குட்டி சிலைக்கு முதற்கொண்டு வச்சிருக்கீங்க.
குட்டி குட்டியாக நிறைய வச்சுருக்கேன், நிறைய வச்சுருக்கேன், நிறைய வச்சுருக்கேன்.
இங்க
கருப்பணசாமி டவுசர் குல்லா.
இது எல்லாமே இதுவுமே கிரீடமா?
ஆமாம், இதுவும் குட்டி குட்டி கிரீடங்கள்.
ஓ, இங்க பாருங்க, அந்த திருவாச்சியோட இருக்கிற மாதிரியான கிரீடமுமே இருக்கு பாருங்க.
ஓகே. ம், ஆமாம்,
இங்க பாருங்க எவ்வளவு குட்டி கிரீடம்னு.
அது வேலு எல்லாம் நிறைய வச்சுருக்கேன்.
வேலு இல்லை, வேலு சூளம் இருக்கா தம்பி?
ம், சூளம் இருக்குது. ஆமாம். ம், இது கருப்பணசாமி டவுசர்.
ஆ, சூளமும் இருக்காம்ப்பா. ஆ,
இதில் வந்து இது காட்டன். இதில் சாதாரணதுலேருந்து எவ்வளோ பெரிய எதிர்க்கு வச்சுருக்கு. இவங்களுக்குள்ள மாரடி, தலைக்குள்ள குல்லா குல்லா எல்லாமே இருக்குது.
புல்லு.
என்ன அவங்க செட்டு அப்படியே இருக்குது. கால் சலங்கை, அவங்க ஆடுறதுக்குள்ள கம்பு, குடை, தோரணம், தொம்பை, தேர்ச்சீலைகள், தேருக்கு உள்ள எல்லாமே எல்லா கேரக்டருக்குமே நான் தருவோம். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்களே வந்து நேரடியாக வந்து அளவு எடுத்து கொடுப்போம். காசி யாத்திரை குடை, காசி யாத்திரைக்கு உள்ள குடை,
இது வந்து குட்டில இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு.
குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது.
ஓகே, அது மாதிரி சுவாமியை வந்து
ம், அதே மாதிரி பிராமணாளுக்கு உள்ள காசி யாத்திரை செட்டு, அது காசி யாத்திரை செட்டாகவே குடை, கைத்தடி, விசிறி, ஜோல்னாப்பை எல்லாமே ஒரு செட்டாகவே கொடுத்துருவோம். அது ஒரு பகுதியாக கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாளம்பு குங்குமங்கள், இது பூரா தாளம்பு குங்குமங்கள், ஒரிஜினல் தாளம்பு குங்குமம், தாலிக்கயிறு எல்லாமே இருக்கும்.
நோம்பு சரடு தானே அது?
தாலிக்கயிறுலாம் இருக்கும். ஆமாம், நோம்பு சரடு இது.
நோம்பு சரடு.
ஆமாம், தொட்டி வேஷ்டி. ம், இந்த தாலிக்கயிறு பாக்கெட்டு, தாலிக்கயிறு மஞ்சள் கிழங்கோடு உள்ளது, மஞ்சள் கிழங்கு இல்லாமல் உள்ளது எல்லாமே நம்மகிட்ட இருக்கும். இதான். இது தோலில் போடுற வாகமாலை, சுவாமிக்கு போடுற வாகமாலை. இதில் எவ்வளோ பெருசு வேணாலும் இருக்குது, எவ்வளோ சிறுசு வேணாலும் இருக்குது. வெட்டிவேர் மாலை, வெட்டிவேர் மாலை, சுவாமிக்கு உள்ள குடைகள். இது திருப்பதி கொடை, பூச்சக்கர கொடை, எல்லா குடையுமே நம்மகிட்ட இருக்குது. பிரம்பு, கருப்பண்ணசாமிக்கு உள்ள அருவாள், எல்லா கேரக்டருமே இருக்கும். சாட்டைகள் A to Z எல்லாம் இருக்கும். இந்தாங்க, இந்த பாண்டியன் கொண்டையிலே டிஃப்ரெண்ட்டானது. ஃபேவரட் கிளி.
கிளி
இந்த கிளி மயிலாப்பூரில் ஒரே ஒரு கோயிலுக்கு தான் கொடுத்தேன். அத்தனை கோயில்களுக்கும் கொடுக்குற கொடுப்பனை எனக்கு இந்த கிளிகளை கிடச்சிருக்கு. சரியா? அத்தனை அம்பாள் கையிலையும் என் கிளி இருக்குது. இது வந்து கொண்டை, இந்த குழந்தைகளுக்கு ப்ரோக்ராமுக்கு மீனாட்சி கொண்டை.
கொண்ட அந்த சித்திர திருவிழாக்கெல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம், சித்திரை திருவிழாவுக்கு வர மீனாட்சி ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்கும். அதனால் குறைவில்லாமல் தருவேன், நிறைவாக தருவேன். நான் அதிகமாக வாங்க மாட்டேன், உங்களை நிறைய வாங்க வச்சுருவேன். ஓகே, அதனால் மீனாட்சி உங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தினா உங்களை முதல்ல நான் சம்பாதிச்சு வச்சுக்கிருவேன். நீங்கள் நிறைய வாங்க வாங்க, நான் நிறைய வாங்க மாட்டேன். 1000 கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஆனால் நல்ல மனநிறைவோடு தர்றேன். எல்லா பொருட்களுமே மனநிறைவோடு தர்றேன். வாங்குகிற எல்லா பேருக்குமே சுபிட்சமாக இருக்கும். Murugan Stores 156 Kunnathur sathiram, ஏறின உடனே முதல் கடை நம்ம கடை. சரிங்களா? முருகான்னு வந்துருங்க முருகன் ஸ்டோருக்கு.